என் இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் Gurusamy Ponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டீங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காமல் எடுத்து வச்சிடுங்க. இன்னைக்கு ஹோம் மேக்கராக என்னோட ஹஸ்பண்ட் எனக்கு எப்படி அந்த மணி கொடுப்பாங்க, அந்த மணியை நான் எப்படி சேமிக்கிறேன் அப்படின்ற எல்லா விஷயங்களையும் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணுறேன். சின்ன சின்ன விஷயங்கள் தான், ஆனால் ஒரு நாள் கூட மிஸ் பண்ணாமல் ரெகுலராக நம்ம ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ண நம்மளோட சேமிப்பு வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு ஒரு பழக்கமாக மாறிடும். நம்ம ஆசைப்பட்ட ஒவ்வொன்றையும் நம்ம சேமிக்கிற பணத்துலேருந்து கண்டிப்பாக வாங்க முடியும் அப்படின்றதுக்கு நானே உங்களுக்கு வந்து எக்ஸாம்பிள். ஏன்னா லாஸ்ட்டு 2 இயர்ஸ் நம்ம என்னைக்கு நம்மளோட சேனல் ஆரம்பித்து இப்போ வரைக்குமேவும் சேவிங்ஸ் சம்மந்தமாக ஒவ்வொரு மாதமுமேவும் நான் எப்படி சேமிக்கிறேன், என்ன மாதிரி விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணுறது மூலமாக என்னோட சேமிப்பை ஒவ்வொரு மாதமும் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், என்னால் இந்த மாதம் என்ன முடியும், இந்த மாதம் என்ன முடியாது அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் உங்கள் கூட ரெகுலராக நான் ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குற ஒவ்வொருத்தவங்களுக்கும் இதை பற்றின நல்ல ஒரு புரிதல் வந்து இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஃபாலோ பண்ணுற அந்த 2 வருஷமாக ஃபாலோ பண்ணுறது தான் இப்போயும் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். புதுசாலாம் எதுவுமே ஃபாலோ பண்ணல. அதை ஃபாலோ பண்ணது மூலமாக மட்டுமேவும் என்னோடய லைஃப்பில் நிறைய சேஞ்சஸாக நான் பார்த்துருக்கிறேன். நீங்களும் உங்களோட லைஃப்பில் சேஞ்சஸ் ஆகணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாமல் பாருங்கள். அது உங்களோட லைஃப்பில் ஒரு மாற்றத்தை கொடுக்கும். உங்கள் எல்லாருக்குமேவும் குருசாமி பொண்ணை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது நீங்கள் எனக்கு பண்ணுற பெரிய பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகான்.
என்னோட சேமிப்பு பயணத்தில் என் கூட ரொம்ப நாளாக வர்றது என்னோட பிக்கி பேங்க் தான். இந்த பிக்கி பேங்க் வந்து எனக்கு ரொம்ப லக்கியான பிக்கி பேங்க் அப்படின்னு கூட நான் சொல்லுவேன். ஒரு நாள் கூட மிஸ் பண்ணாமல் இப்போ வரைக்கும் என்னால் முடிஞ்ச அமௌண்ட்டை இதில் நான் வந்து எடுத்து வைக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டோட தான் ஒவ்வொரு நாள் சேமிப்பையும் நான் பண்ணிகிட்ருக்கிறேன். இதை தான் நான் வந்து உங்கள் கூட ரெகுலராக வந்து பேசிகிட்டு இருக்கிற ஒரு விஷயம். உங்களால் முடிஞ்ச பணத்தை டெய்லியும் எடுத்து வைங்க. எப்படி வந்து உங்களோட டெய்லி ரொட்டீன் இருக்கோ அதே மாதிரி சேமிப்பும் உங்களுக்கு ஒரு பழக்கமாக மாறிடும் அப்படின்னு சொல்லி நம்மளோட பிக்கி பேங்கை மந்த்லி நம்ம ஓப்பன் பண்ணுவோம் இல்லையா, அதுக்கு அவ்வளோ ஃபேன்ஸ் வந்து இருக்கிறாங்க. இதை பார்த்து நிறைய பேர் அவங்களுக்கும் பழக்கமாகவும் மாற்றிருக்கிறாங்க. இந்த மந்தோட முடிவில் பாருங்கள், யார் யார் எவ்வளோ அமௌண்ட்டு சேர்த்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கமெண்ட் பண்ணுவாங்க. அப்படி கமெண்ட் பண்ணும்போது நீங்களுமேவும் பண்ணணும் அப்படின்ற ஒரு மோட்டோவோட உங்களோட சேமிப்பு பயணத்தை மார்ச் மாதத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவீங்க. ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொல்லட்டுமா? ரெண்டாவது விஷயம், ஹஸ்பண்ட் வந்து எவ்வளோ பணம் கொடுத்தாங்கன்னாலும் சரி, அதிலேருந்து ஒரு சின்ன பார்ட் ஆஃப் மணியவாவது எடுத்து பிக்கி பேங்கில் வந்து ஆட் பண்ணிடணும். இப்படி நீங்கள் ஆட் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட சேமிப்பு வந்து இன்னமுமேவும் ஈஸியாக இருக்கும். அது இவ்வளோ பணம் தான் அவ்வளோ பணம் தான் அப்படின்லாம் கிடையவே கிடையாது. இது நான் லாஸ்ட் மாதம் சேர்த்த சேமிப்பில் கொஞ்சம் பணங்கள் தான் இங்கே இருக்குது.
இதில் வந்து நான் எப்படி பண்ணுவேன் அப்படின்னா, சேமிப்பு நம்ம சேலஞ்ச் பண்ணிடுறோம் இல்லையா, சேலஞ்ச் கம்ப்ளீட் ஆனவுடனே அதில் இருக்கிற சேஞ்சஸ் எல்லாத்தையுமேவும் இந்த மாதத்துக்கு அமௌண்ட் வந்து 500 கொடுத்தாங்க அப்படின்னா அதில் நான் சேஞ்சஸ் மாதிரி எடுத்து வச்சுக்குவேன். அப்போ தான் எனக்கு வந்து ரெகுலராக மணியை வந்து என்னோடய பிக்கி பேங்கில் ஆட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் இல்லையா. இந்த மாதிரி உங்களோட சேமிப்புக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சேமிப்பை பண்ணுங்களேன். நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக சேமிப்பை வந்து ஒரு உணர்வாக மாறிடும். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கான பணத்தை எடுத்து வைக்கணும், அதை வச்சு ஏதோ ஒன்று நம்ம பண்ணணும் அப்படின்ற மேஜிக் உங்களுக்குள்ளே உருவாக ஆரம்பிக்கும். சேமித்தா மட்டும்தானே நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டை நோக்கி போக முடியும். உங்களுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் உங்கள் கையில் தான் இருக்குது. நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயம், சின்ன சின்னதாக சேமிக்கிற ஒவ்வொரு பணமுமேவும் நம்ம வந்து கோல்டாக மாற்றணும். ஹோம் மேக்கராக இருக்கிற நம்மளாலையும் சின்ன சின்னதாகவும் தங்கம் வாங்கி சேர்க்க முடியும். தங்கம் மட்டும்தான் ஃப்யூச்சரில் நமக்கான பெரிய முதலீடாக வந்து இருக்கும். ஆபத்துக்கு தங்கம் உதவுற மாதிரி வேறு எதுவுமே உதவாது அப்படின்ற ஒன்றை மட்டும் மனசில் ஆழமாக பதிய வச்சுக்கிட்டு உங்களால் முடிஞ்ச பணத்தை சேர்த்துக்கிட்டே வாங்க. ஒரு அரை கிராமுக்கோ ஒரு கிராமுக்கோ பணம் சேரும்போது அதை அப்படியே எடுத்துகிட்டு போய் காயினாக மாற்றி வைங்க. அதை கொஞ்சம் ஒரு வருஷம் கழித்து நீங்கள் செக் பண்ணி பாருங்களேன். நீங்கள் வாங்கின விலைக்கும் நீங்கள் வச்சுருக்கிறதுக்கும், இது பணமாகவே வச்சுருந்தீங்க அப்படின்னா அது பணமாக மட்டும்தான் இருக்கும். தங்கமாக மாற்றி இருக்கும்போது அது தங்கத்தோட வேல்யூ எவ்வளோ பெருசாக இருக்கும் அப்படின்ற எல்லா விஷயத்தையும் நீங்கள் உணரணும். இப்போது தேர்டு என்ன ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்றத உங்க கூட ஷேர் பண்ணட்டுமா? மணி சேவிங் சேலஞ்ச். இது பிப்ரவரி மாதத்துக்கு நாங்கள் ஃபாலோ பண்ணுற மணி சேவிங் சேலஞ்ச். இது எனக்கான மணி சேவிங் சேலஞ்சாக நான் வந்து பண்ணது. ஒவ்வொரு மாதமுமேவும் மாதத்தோட முதல்ல மணி சேவிங் சேலஞ்ச் அப்படின்னு ஒன்று ஒரு சார்ட்டை உங்களுக்காக நான் போஸ்ட் பண்ணுவேன். இதை தான் நான் இந்த மாதம் ஃபாலோ பண்ண போகிறேன். உங்களால் முடிஞ்சால் இதை ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா நம்மளோட சேனலில் ஏகப்பட்ட மணி சேவிங் சேலஞ்சுக்கான வீடியோஸ் இருக்கும், அதை செக் பண்ணுங்கள். உங்களால் என்ன முடியுமோ அதை நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். ஆனால் மிஸ் பண்ணிடக்கூடாது. சேலஞ்ச் பண்ணுறதுக்கு மட்டும் நீங்கள் உங்களுக்கான சேலஞ்சை எப்போவுமே கொடுத்துக்கிட்டே இருக்கணும். சம்பாதிக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அப்படி சம்பாதிக்கிற ஒவ்வொரு பணத்தையும் நம்ம எப்படி சேமிக்கிறோம் அப்படின்றது தான் இங்கே ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். செலவு பண்ணுறது அதை விட ஈஸி. செலவு பண்ணுறதை விட சேமிக்கிறது கஷ்டம்தான். ஆனால் கஷ்டப்பட்டு பழகுற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம கடைசி வரைக்கும் நம்ம கையில் வச்சுருப்போம். நம்மளை பார்த்து தானே நம்ம குழந்தைங்க வளர்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ கூட நான் வந்து பிக்கி பேங்கில் ஆட் பண்ணேன்னா எனக்கும் அமௌண்ட் வேணும் அப்படின்னு சொல்லி அந்த பிங்க் கலர் ட்ரெயின் உண்டியல் இருக்கு இல்லையா, அதை ஆதி உண்டியல் அப்படின்னு சொல்லி செப்பரேட் பண்ணி வச்சுட்டா யாருமே அதில் அமௌண்ட் போடக்கூடாது. அவன் மட்டும்தான் அதில் அமௌண்ட் போடுவான். நான் போட்டுக்கிட்டு இருந்தாலும் என்கிட்ட இருந்து சில அமௌண்ட்ஸ் எடுத்துகிட்டு போய் அவனோட பிக்கி பேங்கில் ஆட் பண்ணாதான் அவனுக்கு ஹாப்பியாக இருக்கும். அதை வச்சு நான் இது வாங்க போகிறேன் அது வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பான். ஆனால் அந்த உணர்வு வருது இல்லையா, அந்த காசு சேர்த்தோம் அப்படின்னா நம்ம இதை வாங்க முடியும் அப்படின்ற அந்த எண்ணம் வந்துருச்சு இல்லையா. இதுதானே ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். யாருக்கிட்டையும் கேட்டு வாங்கக்கூடாது, கடன் வாங்கி வாங்கக்கூடாது, நம்மளே சேர்த்து வச்சு வாங்கணும் அப்படின்ற அந்த உணர்வு அந்த குழந்தைக்கு வர ஆரம்பிக்கும் இல்லையா. இதுதான் நம்ம குழந்தைக்கு கொடுக்க போகிற பெரிய கிஃப்டாக நான் பார்க்குறேன்.
இப்போது மாதம் மாதம் வந்து நான் மந்த்து ஃபஸ்ட்டு வந்து சில அமௌண்ட் எடுத்து வைக்கணும், வீக்லி இந்த அமௌண்ட் எடுத்து வைக்கணும், டே வந்து இந்த அமௌண்ட் எடுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஸ்ப்ளிட் பண்ணி தான் எப்போவுமே என்னோடய சேமிப்பு இருக்கும். இப்போது நான் மாதத்தோட முதல்ல போட வேண்டிய அமௌண்ட்டை வந்து நான் போட்டுட்டேன். அதை நான் மூணாக பிரிச்சுக்கிட்டேன். ஏன்னா மாதத்தோட ஃபஸ்ட்டு வந்தோடனே போட முடிஞ்சால் தான் என்னால் போட முடியும். எடுத்து வச்சுட்டு தான் செலவு பண்ணணும். ஆனால் எடுத்து வச்சுட்டு செலவு பண்ணுற சுச்சுவேஷன் இந்த மாதம் எனக்கு இல்லை. ஒரு 1000 ரூபாய் போட்டுட்டேன். 500 ரூபாய் வந்து எப்போ எனக்கு மிச்சமாகும்னு தெரியுதோ அப்போ போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தேன். அதே மாதிரி எனக்கு அந்த 500 ரூபாய் ரெடி பண்ணுறதுக்கான சான்ஸும் கிடச்சதுனால 1500 ஆட் பண்ணியாச்சு. வீக்லி அமௌண்ட்டை பொறுத்த வரைக்கும் வாரத்துக்கு 300 ரூபாய் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வந்து எடுத்து வைக்கணும். 3 வாரத்துக்கு கரெக்டாக ஆட் பண்ணியாச்சு. இந்த வாரம் இன்னும் ஆட் பண்ண முடியலை. மந்த் எண்டு தானே, பேலன்ஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணதுக்கப்புறமா பேலன்ஸ் அமௌண்ட் கண்டிப்பாக இருக்கும். அந்த அமௌண்ட்டை வச்சு ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன். அதே மாதிரி டேயை பொறுத்த வரைக்குமேவும் 28 நாளும் நான் 50 50 ரூபா ஆட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எனக்கு நானே சேலஞ்ச் பண்ணிக்கிட்டது தான். ஒவ்வொரு நாளுமேவும் என்னால் வந்து ஆட் பண்ண முடிஞ்சிச்சு. சில நாள் வந்து ஆட் பண்ண முடியலை அப்படின்னா 10 ரூபாய் 20 ரூபா அப்படின்னு சொல்லி சின்ன சின்ன அமௌண்ட்டை வந்து நான் ஆட் பண்ணுவேன். அப்படி நான் எவ்வளோ நாளைக்கு ஆட் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னா டோட்டலாக 21 நாளைக்கு வந்து நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். இன்னும் வந்து 7 நாளைக்கு பேலன்ஸ் இருக்குது. இன்றைக்கி டேட்டோ சேர்த்துக்கோங்க. இதுக்கு முன்னாடி 2 நாள் வந்து நான் அப்போ ஆட் பண்ணாமல் இருக்கிறேன். நான் வந்து 50 ரூபா கணக்கு, ஏன்னா சேலஞ்சுனா இந்த அமௌண்ட்டு தானே இருக்கணும் அப்படின்றதுனால போட்டிருக்கிறேன். அதை விட எக்ஸ்ட்ரா இருக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. ஆனால் நான் வந்து என்னைக்கு 50 ரூபா போட்டிருக்கிறேன்னா அது மட்டும்தான் இங்கே வந்து என்ட்ரி இருக்கும். அதுபடி நான் இன்னும் வந்து 7 நாளைக்கான அமௌண்ட்டை ஆட் பண்ணணும். இந்த இப்போ காட்டினேன் இல்லையா, 20 ருபீஸ் 50 ருபீஸு இந்த மாதிரி இருக்கிற சின்ன சின்ன அமௌண்ட்டை இப்படி எடுத்து மொத்தமாக போட்டேன் அப்படின்னா கிட்டத்தட்ட எனக்கு கால்குலேஷன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா 800 ரூபாய் வரைக்கும் நான் இன்னும் ஆட் பண்ண வேண்டியதாக இருக்குது. எனக்கு இந்த மந்தில் என்ன செலவு இருக்குது, இன்னும் 5 நாள் இருக்குல்ல, இந்த செலவெல்லாம் முடிச்சுட்டு பேலன்ஸ் இருக்கிற அமௌண்ட்டை அப்படியே ஆட் பண்ணிடலாம். இல்லை இந்த அமௌண்ட்டெல்லாம் அப்படியே வச்சு நம்ம கவுண்டிங் கூட ஆட் பண்ணிக்குவோம் அப்படின்னு தான் என்னோடய பிளானாக இருக்குது. ஓகே, மந்த் எண்டில் நம்ம எப்படி வந்து நான் ஆட் பண்ணியிருக்கிறேன்னா இல்லை ஆட் பண்ணாமல் அப்படியே கவுண்ட் பண்ண போகிறோமா அப்படின்ற விஷயத்தையும் நம்ம வந்து பார்க்கலாம். அதுக்கப்புறமா என்ன, கிராசரி வாங்குறது தான். கிராசரி வாங்குறதுக்கு தான் நம்மளோட பல்க் அமௌண்ட்டை வந்து செலவு பண்ணுவோம் ஹஸ்பண்ட் கொடுக்குற பணத்தில். அப்படி என்ன கிராசரி இருக்குது இல்லை அப்படின்னு தெரியணும் அப்படின்னா தெளிவாக வந்து நம்மளோட கிராசரிஸ் எல்லாம் நம்ம கண்ணு முன்னாடி இருக்கிற மாதிரி இருக்கும். இது மந்த் எண்ட் அப்படின்றதுனால என்கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் கிராசரிஸ் தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் நான் கிராசரியை வந்து ஹோலாக வந்து பர்ச்சேஸ் பண்ணலை. எனக்கு என்ன தேவையோ அதை மட்டும் தான் நான் வாங்கிக்கிட்டேன். லாஸ்ட்டாக நான் கிராசரி எப்போ பர்ச்சேஸ் பண்ண போனேன் அப்படின்னா டிசம்பர் மாதம் எண்டில் நான் பர்ச்சேஸ் பண்ண போகிறேன். மார்ச் பிறந்ததுக்கப்புறம் நான் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி எது இல்லையோ அதை மட்டும் வாங்கி வாங்கி பண்ணிக்கிட்டேன். எதுக்காக இதை நான் இந்த மாதம் ஃபாலோ பண்ணேன் அப்படின்னா நிறைய கிராசரி ஐட்டம் வந்து அப்படியே ஸ்டாக் ஆகுற மாதிரி இருந்துச்சு. திரும்பியும் வாங்கி வாங்கி வச்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறோம், டோட்டலாக க்ளீன் பண்ணுவோம் ஃபஸ்ட்டு.
க்ளோஸ் பண்ணதுக்கப்புறமா அடுத்ததை போய் நம்ம வாங்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கிறேன். கிராசரி வாங்கும்போது என்ன இருக்குது இல்லை அப்படின்றத செக் பண்ணி வாங்குறது தான் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். எக்ஸ்பீரி அப்படின்னு ஒன்று இருக்க தான் செய்யும். ஸோ எக்ஸ்பீரிக்கு முன்னாடி நம்ம யூஸ் பண்ணி ஆகணும். அதனால தான் ஒரு மாதத்துக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நம்ம வந்து கரெக்டாக வாங்கிக்கிறது பெட்டராக இருக்கும். ஒரு மாதன்றதை விட ஒரு 3 மாதத்துக்குள்ளே அதை காலி பண்ணுற மாதிரி நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப பெட்டராக இருக்கும். நான் அப்படி தான் ஃபாலோ பண்ணுவேன். இதுக்காக தான் இந்த மாதம் வந்து நான் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் கிராசரியை வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம் இல்லையா, கிராசரி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுமேவும் அந்த பாக்ஸ் வந்து காலியாயிடுச்சு அப்படின்னா அதை அப்படியேவும் வாஷ் பண்ணி வச்சுருவேன். வாஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா இது இல்லை அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். அடுத்த நாள் வந்து நான் அதை வந்து ரீஃபில் பண்ணிடுவேன். ரீஃபில் பண்ணிவிட்டு என்னோடய grocery note to do list வந்து எழுதுறதுக்குன்னு சொல்லி ஒரு குட்டி நோட் வந்து வச்சுருப்பேன். அந்த நோட்டில் வந்து இந்த ஐட்டம் வந்து இல்லை அப்படின்னு சொல்லி நோட் பண்ணி வச்சுருவேன். அந்த ஐட்டமில் மேக்ஸிமம் ஒரு 15 ஐட்டம் வந்து என்ட்ரி ஆயிடுச்சு அப்படின்னா அப்போ நான் வந்து கிராசரி பர்ச்சேஸ் பண்ண போவேன். இப்படி தான் என்னோடய கிராசரி லிஸ்ட்டை நான் வந்து கிராசரியை வந்து நான் ஃபில் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அப்புறமா வெஜிடபிள் ஸ்டோர் பண்ணி வைக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். வெஜிடபிள் வாங்குறது நம்மளுக்கு எவ்வளோ முக்கியமோ அதை விட அதை வந்து வேஸ்ட் ஆகாமல் சமைச்சு முடிக்கிறது தேவையான ஒரு விஷயம். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு வாரத்துக்குன்னு வாங்கிடுவோம், இந்த வாரம் யூஸ் பண்ணாமல் அடுத்த வாரம் யூஸ் பண்ணிக்குவோன்னு வச்சுருந்தோம் அப்படின்னா அது கெட்டு போயிடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு இல்லையா? அதனால் உங்களுக்கு என்ன தேவை தேவையில்லை அப்படின்றத பார்த்து வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. ஸ்டோரேஜ் பண்ணுற பாக்ஸுமேவும் எப்படி இருந்துச்சு அப்படின்னா அதோட லைஃப் டைம் நிறையா நாள் வரும் அப்படின்றதையும் நீங்கள் வந்து யோசித்து பிளான் பண்ணணும். பிளான் பண்ணிங்க அப்படின்னா அதோட லைஃப் டைம் வந்து கொஞ்சம் நிறைய நாள் வரும். இப்போ எங்களுக்கெல்லாம் பக்கத்தில் போய் ஒரே ஒரே வந்து வெஜிடபிள்ஸ் வாங்கிக்கிட்டு இருக்க முடியாது. வீக்லி ஒன்ஸ் தான் என்னால் வாங்க முடியும். மினிமம் நான் வந்து ஆர்டர் பண்ணேன் அப்படின்னா 10 டேஸ்க்கு ஒருக்க வந்து நான் ரீஃபில் பண்ணிக்குவேன். ஒரு வாரத்துக்கு வாங்கினோன்னா எக்ஸ்ட்ரா ஒரு 3 நாளைக்கு கண்டிப்பாக இருக்கும். இப்போ நான் ரீசன்ட் டேஸில் வெஜிடபிள்ஸை வந்து ஜிப்டோவில் தான் ஆர்டர் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஜிப்டோவில் வாங்குகிற நிறையா பேருக்கு நான் ஒரு ட்ரிக் வந்து சொல்கிறேன். ரெகுலராக நீங்கள் ஆர்டர் பண்ணுறீங்க, ஒரு பொருள் 2 பொருள் வந்து நீங்கள் அதில் வாங்கிக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னா அதோட பில் வரும்போது நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் வாங்கினதோட ஒரு 10லேருந்து 15 ரூபா கூட தான் இருக்குது. அவ்வளோக்கான அமௌண்ட்டை அவங்க ஏன் எடுக்கிறாங்க அப்படின்றதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இது இல்லாமல் நான் வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னா நிறைய ஐட்டம்ஸை இப்போ சொன்னேன் இல்லையா, வெஜிடபிள் நான் வாங்குறேன் அப்படின்னா ஒரு வாரத்துக்கு தேவையானது அப்படின்னு சொல்லி மொத்தமாக லிஸ்ட் அவுட் பண்ணிக்குவேன். அப்படின்னா லிஸ்ட் அவுட் பண்ணி வாங்கும்போது எனக்கு சூப்பர் சேவிங் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வரும். அந்த ஆப்ஷனை நான் யூஸ் பண்ணுறதுனால வெஜிடபிளோட ப்ரைஸுமேவும் எனக்கு பாதிக்கு மேலே குறைஞ்சிரும். அப்போது எனக்கு லாபமா நஷ்டமா எப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிற எல்லா விஷயங்களையுமேவும் பே பண்ணும்போது அனலைஸ் பண்ணணும். அனலைஸ் பண்ணுறது தான் இங்கே ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். ஒரு நாளைக்கு தேவையான ஃபுட்டை நம்ம சமைக்கும் போதுமேவும் இன்றைக்கி இதுக்கு இது தேவையா, இதை எதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுக்கணும், வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா எது வந்து முதல்ல நம்ம சமைச்சு முடிக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லா விஷயங்களையும் நோட் பண்ணணும். ஃபுட்டு விஷயத்தில் வீணாக்கக்கூடாது அப்படின்ற ஒரு பெரிய சபதத்தை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. என்றைக்குமே நான் வந்து உணவை வீணாக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி தேவையான அளவை சமைச்சு அதே நேரத்தில் அதை ஃபினிஷ் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. வச்சு வச்சு சாப்பிட்றதுனால நம்மளோட உடம்புக்கும் அது கெடுதல் தானே இல்லையா? அது மூலமாக நம்ம ஹாஸ்பிட்டலுக்காக போகிற செலவையும் நம்ம கொடுக்கணுமா? எல்லா விஷயங்களையும் யோசிக்க வேண்டிய இடத்துல நீங்கள் மட்டும்தான் இருக்கிறீங்க. அதான் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் இல்லையா, நம்ம வந்து என்ன பண்ணுறோம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றத பார்க்க ஆரம்பிச்சிட்டாலே நம்ம வந்து நிறைய பணத்தை மிச்சம் பண்ண ஆரம்பிச்சிருவோம். இப்போது இங்கே பெங்களூர் வந்ததுக்கப்புறமா என்னால் இன்னும் ப்யூரிஃபையரை மட்டும் மாட்ட முடியலை. அதனால் 2 டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து வாட்டர் வாங்கிக்கிட்டு இருக்கிறோம். இந்த வாட்டருக்கான அமௌண்ட்டு மட்டும் ஒரு 85 ருபீஸ் இந்த வாட்டர் கேனோட ப்ரைஸ் இங்கே. அப்போது நான் ஒரு மாதத்துக்கு நான் 30 நாளில் 15 நாள் நான் வாட்டர் can வாங்கினேன்னா இதுக்கான ஆகிற செலவு மட்டும் எக்ஸ்ட்ராவாக நான் வந்து பார்க்குறேன். எப்படியாச்சும் ப்யூரிஃபையரை மாட்டணும். எத்தனையோ தடவை ட்ரை பண்ணியும் இந்த நாப் மட்டும் என்னோடய ப்யூரிஃபையரோட செட் ஆக மாட்டேங்கி. அதனால் மட்டும்தான் அது வந்து வெயிட்டிங் ப்ராசஸில் இருக்குது. இருந்தாலும் நம்மளோட பணம் வந்து இங்கே லாஸ் ஆகுது தானே. நான் லாஸ் பண்ணுற விஷயத்தையும் உங்கள் கூட ஷேர் பண்ணணும் அப்படின்றதுனால தான் நான் வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கிறேன். அப்புறம் இன்னொரு விஷயம், இப்போது நான் வந்து ஆரோக்கியா மில்க் தான் வாங்குகிறேன் இங்கே வந்ததுக்கப்புறம். இதோட ப்ரைஸ் பாருங்களேன், 26 ருபீஸ். இதே இது இன்னொன்று ஆரஞ்சு கலரில் ஃபுல் க்ரீம் மில்க்குன்னு இருக்கும். அதோட ப்ரைஸ் வந்து 35 ருபீஸ். ரெண்டுமேவும் நாங்கள் வந்து தண்ணி ஊற்றாம தான் யூஸ் பண்ணுவோம். அப்போது இந்த மில்கே வாங்கி யூஸ் பண்ணலாம்ல. இதில் எனக்கு சேவிங்ஸ் பார்த்தீங்கன்னா 9 ருபீஸ். ஒரு பாக்கெட்டுக்கு 9 ருபீஸ். டெய்லி ஒரு பாக்கெட் யூஸ் பண்ணோம் அப்படின்னா மாதத்துக்கு நம்ம எவ்வளோ யூஸ் பண்ணுறோம்? ஒரு நாளைக்கு 10 ரூபான்னு அப்ராக்சிமேட்டாக வச்சுக்கோங்களேன். 30 நாளைக்கு 300 ரூபா. இந்த மாதிரி தான் சின்ன சின்ன விஷயங்களில் நம்மளோட பணத்தை வந்து லாஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். எது வேணும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாலேவும் நிறைய பணத்தை நம்ம மிச்சம் பண்ண ஆரம்பிச்சிருவோம். இது வந்து சாதாரண ஒரு மில்க் அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. ஒவ்வொரு கிராசரிலையுமேவும் நம்ம வந்து இருக்குது. எந்த எந்த பிராண்டை வந்து நம்ம செலக்ட் பண்ணணும். இப்போது கடலெண்ணெய் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நான் வந்து இங்கே ஒன் டைப் ஆஃப் கடலெண்ணெய் வந்து யூஸ் பண்ணுவேன். என்ன பிராண்ட் அப்படின்னு சொல்லி பிராண்டை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக நான் பேசவே இல்லை. அதையுமே நீங்கள் புரிஞ்சுக்கணும். நான் வந்து இன்றைக்கி கடலெண்ணெய் நான் வாங்கின ப்ரைஸ் வந்து 184 ரூபான்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து ஸ்டாக் இல்லை அப்படின்னு சொல்லி செப்டோவில் தான் நான் வாங்கிட்டேன். ஆனால் இதே இது நான் டிமார்ட் போய் வாங்கியிருந்தேன் அப்படின்னா 156 ரூபா அந்த ப்ரைஸ் தான் இருக்கும். 20 ரூபா வந்து எனக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக நான் இன்றைக்கி கொடுத்து வாங்கியிருக்கிறேன். சரி, எனக்கு வந்து இன்றைக்கி ஒரு பொருள் தான் தேவை அப்படின்ற பட்சத்தில் நான் செப்டோவில் வாங்குறது ஓகே. இதே இது நிறையா பொருள் வாங்குகிற டயத்தில் வந்து நம்ம டோட்டலாகவேவும் நான் வந்து டிமார்ட் போய் வாங்கியிருந்தேன் அப்படின்னா எனக்கு 1000 ருபீஸ் வரைக்கும் இப்போ ப்ராஃபிட் கிடச்சிருக்கும் இல்லையா? இந்த மாதிரி நான் எந்தெந்த விஷயத்துலலாம் பணத்தை சேமிக்கிறேனோ அதை தான் ஒவ்வொரு நாளுமேவும் என்னோடய சேமிப்பாக நான் வந்து மாற்றி சேவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இந்த மாதிரி உங்களால் என்னென்ன முடியுமோ அந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் இதிலேருந்து என்ன புதுசாக மாற்றி உங்களோட சேமிப்பை பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்றதையும் கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள்.
நான் பண்ணுற சில விஷயங்களை மட்டும் இப்போ உங்கள் கூட ஷேர் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இதையும் தாண்டி வேறு ஏதாவது விஷயங்கள் உங்களுக்கு தேவை அப்படின்னு தோணுச்சுன்னா கூட கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். இப்போது உங்களுக்கு போதுமான ஐடியாஸ் கிடச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதம் நான் கிராசரி பர்ச்சேஸ், மார்ச் மாதத்தில் நான் கிராசரி வந்து பர்ச்சேஸ் பண்ண டிமார்ட் போனேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். எப்படி வந்து ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் இருக்குது, நார்மல் ஷாப்பில் வாங்குறதுக்கும் ஹோல்சேலில் நம்ம போய் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கும் எவ்வளோ வித்தியாசங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லா விஷயங்களையும் நான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். மேக்ஸிமம் வந்து போக மாட்டேன் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா பாப்பாவுக்கு எக்ஸாம் வந்து ஃபினிஷ் ஆகுது, ஆனுவல் எக்ஸாம். ஆனுவல் எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறமா ஊருக்கு போக வேண்டிய ஒர்க் இருக்குது. அது போக வேண்டியது இருந்துச்சு அப்படின்னா ஊருக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் நெக்ஸ்ட்டு பர்ச்சேஸ் வந்து இருக்கும். போகலை அப்படின்னா மார்ச் மந்த்து ஃபஸ்ட்லேயே இருக்கும். போகலை அப்படின்றது இல்லை, கண்டிப்பாக போய் தான் ஆகணும். சரி, ஓகே, கிராசரி பர்ச்சேஸ் வந்து மார்ச் மாதம் எண்டில் இருக்கும், இல்லாட்டி ஏப்ரல் மாதத்தில் தான் இருக்கும் அப்படின்னு வச்சுக்குவோமே. ஏன்னா நான் ஊருக்கு போனேன் அப்படின்னா ஊர்லேருந்து எனக்கு தேவையான சில ஐட்டங்களை நான் வந்து வாங்கிட்டு வந்துடுவேன். அங்கே நான் செலவு பண்ணுறதுனால இங்கே செலவு வந்து நான் கம்மி பண்ணி ஆகணும். அதனால் பல்க் பர்ச்சேஸ் வந்து இருக்காது. என்ன தேவையோ அதை மட்டும்தான் வாங்கி பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு டீட்டெயில் எக்ஸ்ப்ளனேஷன் வேணும், இந்த கிளியரன்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆல்ரெடி நம்ம வந்து மளிகை சாமானை கம்பேர் பண்ணி வீடியோஸ் வந்து கொடுத்துருக்குறோம். அந்த வீடியோவை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். மணி மேனேஜ்மெண்ட் அப்படின்ற பிளேலிஸ்ட்டில் இருக்கும். செக் பண்ணி பார்த்ததுக்கப்புறமா நீங்களேவும் கிளியராக புரிஞ்சுக்குவீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் குருசாமி பொண்ணுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.